கோவை, மதுரைக்கு பெருநகர தொடர்வண்டி கிடையாது என நிராகரித்து தமிழகத்தை நடுவண் அரசு பழி வாங்குவதாக முதலமைச்சர் புகார். தி.மு.க அரசின் பொய் முதலீடுகள் என்ற ஆவணத்தை சென்னையில் வெளியிட்டார் பாமக தலைவர் anbumani ramadoss. கையூட்டு, ஊழல் காரணமாக நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்காமல் பயந்து ஓடுவதாக அன்புமணி குற்றச்சாட்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை காரணமாக நெல்லை மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பு, அருவியில் குளிக்க தடை. சிவகங்கையில் சாலை விபத்தில் மூளை சாவடைந்த மீன் வணிகரின் உடல் உறுப்புகள் 5 பேருக்கு பொருத்தம். ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த பள்ளி மாணவியை கத்தியால் குத்தி கொலை செய்த இளைஞரை கைது செய்து விசாரணை. கடலூரில் தனியார் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன்களை பறிமுதல் செய்து தண்டம் விதிப்பு. பூந்தமல்லி அருகே நசரத்பேட்டையில் உள்ள சோதனைச் சாவடியில் கணக்கில் வராத 2 லட்சம் ரூபாய் பறிமுதல். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் கரை ஒதுங்கிய ஆளில்லாத படகு, பயணித்த நபர்கள் குறித்து கடலோர காவல்படை விசாரணை. ஆந்திராவில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் இன்றும் 7 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொலை.